என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? கராத்தே பண்ணுறீங்களா? அப்படி தெரியலையே. அந்த பாப்பா என்ன தலையில் ரெண்டு சிலிண்டர் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கா? பாப்பா, என்ன பண்ண போகிறீங்க?
சிலிண்டர் தூக்குறேன்.
உங்கள் பேர் என்ன?
வினிந்தா.
எந்த ஸ்கூல் நீங்கள்?
கன்னியாம்பட்டி அரசு உயர்நிலை.
ஏன் அழுவுறீங்க?
இல்லைங்க சார்.
ஓ, வேர்ல்டு ரெக்கார்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க?
சிலிண்டர் கட்டி தூக்குறேங்க சார்.
எப்படி கட்டி, எப்படி தலையில் கட்டி தூக்குறீங்களா?
இல்லைங்க சார், முடியல.
முடியல, தூக்கிடுவீங்களா?
Yes sir.
ஏப்பா, அந்த பொண்ணு செய்கிறங்கிற செய்வாளப்பா? நீங்கள் என்ன அரகராங்கிறவனுக்கு படம், அமுது கொடுக்குறவனுக்கு படாங்கிற மாதிரி நீங்கள் எஸ்ஸாக இருக்கிறீங்க. தூக்குறவனுக்கு தானே தெரியும். எப்படி வினிதா, நீங்கள் செஞ்சிருவீங்களா?
Yes sir.
Try பண்ணி பார்க்கலாமா?
Yes sir.
கான்ஃபிடென்ட்டா இதெல்லாம் செய்வீங்களா? ஓகே, சூப்பர். வினிதாளுக்கு ஒரு கிளாப் பண்ண பார்க்கலாம். Okay, stop. Vinitha, இங்க உங்களுடைய சாதனை முயற்சியில் இறங்க பார்க்கலாம். வர முடியும் உள்ள. Super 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 super. பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
லூஸ் ஆகுதுங்க.
ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை, ரெண்டு சிலிண்டரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து சமையல் செய்யக்குள்ளே பார்ப்போம். ஒரு சிலிண்டருக்கே பார்த்தீங்கன்னா லோடு வந்துச்சுன்னா, ஏன் வாங்கலை இந்த சிலிண்டரை எடுத்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உருட்டிட்டு போகிறதும், புருஷனை உதைக்கிற சாக்கில் சிலிண்டர் உதைக்கிறது, நிறையா அந்த மாதிரி கூத்துலாம் நடக்குது. ஆனால் அதையும் தாண்டி நம்மளுடைய தமிழ்நாட்டு பெண்மணிகள் இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம குழந்தைங்க, அரசு பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து பல உலக சாதனை பண்ண போகிறாங்க. அதில் ஒரு நிகழ்வாக வந்து நமது கோரம்பட்டி, சாரி, கன்னியாம்பட்டி உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவி வினிதா அவர்கள் இரண்டு சிலிண்டர்களை தலைமுடியில் கட்டி சாதனை முயற்சியில் இறங்குள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள் பல. நன்றி.